சரி, இந்த கர்த்தருடைய ஆசீர்வாதம், கர்த்தருடைய ஆசீர்வாதம் தாவீது ஜெபித்தாரு. தாவீது ஜெபித்த ஜெபத்தை கேட்டு கர்த்தர் அவன் சந்ததியை எப்படி ஆசீர்வதித்தார், அந்த ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்யணும்? 1 நாளாகமம் 28:9 வாசிங்க. 1 நாளாகமம் 28:9.
என் குமாரனாகிய சாலமோனே,
என் குமாரனாகிய சாலமோனே,
நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து
நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து
அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி.
ம் ம்
கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிகிறார்.
ம் ம் நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார், நீ அவரை விட்டுவிட்டால்.
நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார்.
இந்த வார்த்தை நல்லா கவனிங்க. தாவீது முதல்ல ஜெபம் பண்ணிட்டாரு. ஆண்டவரே, உமது அடியானின் வீடு என்றென்றைக்கும் முன்பாக என்ன செய்யணும் இருக்கணும், ஆண்டவரே என் வீட்டை ஆசீர்வதிங்க, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க அப்படின்னு ஜெபம் பண்ணிட்டாரு. நீங்க தொடர்ந்து 2 சாமுவேல் 7 அதிகாரத்தை வாசித்தீங்கன்னா கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுப்பார் நாத்தான் தீர்க்கதரிசி மூலமா, உன் சந்ததியை என்ன செய்வேன், ஆசீர்வதிப்பேன். இப்ப இந்த வாக்குத்தத்தம் பெற்ற தாவீது தன் கடைசி காலத்தில் மரண தருவாயில தன் மகன் சாலமோனை கூப்பிட்டு, எப்பா நான் அப்படி ஜெபம் பண்ணியிருக்கிறேன், நீங்களும் ஆசீர்வாதமா இருக்கணும், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கணும் ஜெபம் பண்ணியிருக்கிறேன், உங்களை ஆசீர்வதிப்பேன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. அதனால நீங்க கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படணும்னா என்ன செய்யணும்னு தாவீது சொல்லும் பொழுது அவங்க சொல்றாரு, முழு இருதயத்தோட, உத்தம இருதயத்தோட, உற்சாக மனதோட அவர் என்ன செய்யணும்? என் குமாரனாகிய சாலமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை சேவி, நீ அவரை தேடினால் அவர் உனக்கு 3 காரியம் சொல்றாரு. உன் தேவனை அறிந்து கொள், உத்தம இருதயத்தோடு அவரை சேவிக்கணும், நீ அவரை தேடணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நாமும் நம்ம குடும்பமும் நம்ம சந்ததியும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படணும்னா நாம நம்ம குடும்பம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, கர்த்தர் யார் என்பதை அறிந்து கொள்ளுகிற ஆவிக்குரியவர்களா இருக்கணும். அவரை மாத்திரம் சேவிக்கிற பிள்ளைகளா இருக்கணும். அவர் தேடுகிற குடும்பமா இருக்க வேண்டும். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? கர்த்தரை அறிந்து கொள், அவரை சேவி, அவரை, அதாவது ஒரே வார்த்தை சொல்லணும்னா, உன் வாழ்க்கையில கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து அவரை தேடு. அல்லேலூயா, அல்லேலூயா. உலக பிரகாரமான அறிவை நீ வளர்த்து கொள்ளுகிறதை விட தேவன் யார் என்கிற அறிவில் என்ன செய்யணும்?
யாரு கர்த்தர் ஆசீர்வதிப்பார் தெரியுங்களா? யார் கர்த்தரை அறிந்து கொள்வதிலே விரும்புகிறார்களோ. இன்னைக்கு நிறைய பேர் பெற்றோர்களா இருக்கட்டும், பிள்ளைகளா இருக்கட்டும்ங்க, நம்ம நிறைய நேரங்களில் உலக அறிவை வளர்க்க தான் விரும்புகிறோம். பெற்றோர்களா இருக்கட்டும், பிள்ளைகளா இருக்கட்டும், நல்லா படிக்கணும், நல்ல அறிவை வளர்க்கணும், நல்ல உத்தியோகத்துக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும், இதுல அதிக கவனம் செலுத்துகிறோம். ஆனா என் கர்த்தர் யார், அவர் எப்படிப்பட்டவர், அவர் எப்படிப்பட்ட தேவன், அவர் என்னிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார், நாம அறிந்து கொள்ள பிரயாசப்படுறோமா? அல்லேலூயா. எதுக்கு அல்லேலூயா சொன்னீங்க? அல்லேலூயா. நான் சொன்னது எத்தனை பேர் கவனிச்சீங்க? எதுக்கு நம்ம பிரயாசப்படணுமா? கர்த்தரை அறிந்து கொள்ளணுமா? நம்ம அறிந்து கொள்ள பிரயாசப்படுறோங்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. நம்ம பிள்ளைகள் கர்த்தரை அறிந்து கொள்வதற்கு நாம பிரயாசப்படுறோமா? பிள்ளைகளை அதை படி, இதை படி, இதை செய், அதை செய், அங்க போ, இங்க போ, எல்லாம் சொல்றோம். இந்த வேலை ட்ரை பண்ணு, அந்த வேலை ட்ரை பண்ணு, அங்க போ. உங்க பிள்ளைங்க கர்த்தரை அறிந்து கொள்வதற்கு எவ்வளவுங்க பிரயாசப்படுறோம்? கர்த்தர் யார் நல்லா புரிந்துக்கங்க. இயேசு தெய்வம்னு அறிஞ்சிருக்கிறோம். ஆனா அவர் எப்படிப்பட்டவர், அவர் என்ன விரும்புகிறார், அவர் யார், நான் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும், தேவன் என்ன இந்த அறிவை நம்ம வளர்க்க வளர்க்கத்தான் கர்த்தருடைய பிரசன்னத்தில் இருக்க முடியும். தேவன் அவருடைய பிரசன்னத்தில் வைத்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. உலக ஆசீர்வாதங்களை விட, உலகத்தின் மேன்மைகளை விட ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நீ அதிகம் தேடுவாயானால் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அதான் தாவீதினுடைய ஆலோசனை சாலமோனுக்கு. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், உங்க சந்ததி ஆசீர்வதிக்கப்படணும்னா, உங்க எதிர்கால ஆசீர்வாதமா இருக்கணும்னா, உலக ஆசீர்வாதங்களை விட உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை ஆசீர்வாதங்களை அதிக முக்கியத்துவம் கொடுங்க. கர்த்தரை அறிந்து கொள்வதற்கு அதிக பிரயாசப்படுங்க. எப்படி கர்த்தரை அறிந்து கொள்றது? ஒரு வார்த்தை வாசிங்க. யோவான் 5:39 வாசிங்க.
வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள்,
வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால்
அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே,
உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே,
என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே.
என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும், அதாவது சாட்சி கொடுக்கிறவைகள் அப்படின்னா என்னை குறித்து சொல்லுகிறது எதுதான்? வேத வாக்கியம். அப்போ கர்த்தர் யார் என்பதை அறிந்து கொள்ளணும்னா நம்ம எதை ஆராயணும்? வேதத்தை அதிகம் வாசித்து தேவ சமூகத்தில் அதிகமாய் நேரங்களை செலவிடுகிற நபர் யாரோ அந்த நபரை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அவர் வேதனை இல்லாத ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறார். அந்த குடும்பத்தின் சந்ததியை கர்த்தர் மேன்மையாய் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா.